மதுபோதை பழக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் திருப்பாம்புரம் தலத்தில் வழிபட முழுமையான பலன் கிடைக்கும் என்றும் பரிகார தலமாக கருதப்படும் திருப்பாம்புரம் பற்றி வாங்க டெம்பிள் ரகசியத்துல தெரிஞ்சுக்கலாம். ஒருவரது மது குடிக்கும் பழக்கம் அவரை மட்டுமல்ல, அவரது குடும்பத்தினரையும் அனைத்து வகையிலும் பாதிக்கப்பட செய்துவிடும். தொடர்ந்து மது குடிப்பவர்கள் கடைசியில் அதற்கு அடிமையாகி உடல் நலம், மனநலம், வாழ்க்கை வளம் எல்லாவற்றையும் தொலைத்து நிற்கதியாக நிற்க வைத்து விடுகிறது. ராகு கேது போன்ற சர்ப்ப கிரகங்கள் ஜாதகத்தில் சரியான இடத்தில் இல்லாமல் தோஷம் இருந்தால் இப்படி மதுவுக்கு அடிமையாகி அவர்கள் மனநிலையில் ஒரு தெளிவில்லாமல் இருப்பார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு நாகதோஷ பரிகாரம் செய்ய வேண்டும் என்பது சிலரின் கூற்றாக உள்ளது. ராகு கேது திருநாகேஸ்வரம், பெரும்பள்ளம் போன்ற தலங்களில் தனித்தனியாக இருக்கிறார்கள். காளஹஸ்தி போன்ற புகழ்பெற்ற திருக்கோவில்களில் சிவபெருமானே ராகு கேதுகளாக வீற்றிருந்து பக்தர்களின் தோஷம் நீக்கி அருள் பாலிக்கிறார். திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற தலமாக விளங்கும் திருப்பாம்புரத்தில் ராகுவும் கேதுவும் ஏக சரீரம் எனப்படும் ஓருடலாய் இணைந்து வீற்றிருப்பது சிறப்புக்குரியதாக உள்ளது. மேற்கு பார்த்த சன்னதியிலிருந்து இறைவனை நெஞ்சில் நிறுத்தி வணங்கிய நிலையில் ராகு கேது உள்ளார். இருவரும் ஒருவராய் வீற்றிருப்பதால் மற்ற நாக பரிகார தலங்களை காட்டிலும் இந்த தலம் சிறப்புக்குரியதாக விளங்குகிறது. எனவே மதுபோதை பழக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தலத்தில் வழிபட முழுமையான பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. மது பழக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறப்பு பரிகாரம் இந்த ஆலயத்தில் செய்யப்பட்டு வருகிறதாம். மது பாதிப்பு உள்ளவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகுகால நேரமான மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை இந்த ஆலயத்திற்கு எதிரே உள்ள சேஷ தீர்த்தத்தில் நீராடி வருவார்களாம். பின்னர் கோவிலுக்குள் சென்று சுவாமியையும் அம்பாளையும் பிரார்த்தனை செய்துவிட்டு ராகு கேதுவுக்கு அர்ச்சனையும் செய்து வழிபட வேண்டுமாம். இவ்வாறு செய்வதால் பலர் மது மயக்கத்தில் இருந்து மாறுதல் அடைந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இவை அனைத்திற்கும் மிக முக்கிய காரணமாக நம்பிக்கைதான் விளங்குகிறது என்றும் பக்தர்கள் கூறுகிறார்கள். தினமும் காலை 7:30 மணி முதல் 12:30 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் கோவில் நடை திறந்திருக்குமாம். மது பழக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு முறை இந்த திருத்தலத்திற்கு சென்றாலே நல்லதே நடக்குமாம்.
இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய சஜஷன்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல பல ஆன்மீக உண்மைகளையும் கோவில் ரகசியங்களையும் பற்றி தெரிந்து கொள்ள temple rahasyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.